என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் குரலைக் கேட்க உன் இதயம் திறந்திருக்க வேண்டும். உலகம் உன்னை பல திசைகளில் இழுத்துச் செல்லும். ஆனால் என் அருகில் தங்கும் ஆத்மாவிற்கு ஒரே திசை மட்டுமே உண்டு, அது பிதாவின் சந்நிதி. நீ எவ்வளவு சோர்வாக இருந்தாலும், எவ்வளவு தனிமையாயிருந்தாலும், நான் உன்னை தனியே விட்டுவிட மாட்டேன். என் சித்தம் உன் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, உன் கண்களில் நீர் பொங்கும்போது என் கைகள் உன் கன்னத்தைத் துடைக்கும். உன் உள்ளம் பயத்தில் நடுங்கும் போது என் சாந்தி உன்னைச் சூழ்ந்திருக்கும். உன் குரல் உலகத்திற்கு சிறியதாகத் தோன்றினாலும் அது எனக்கு விலைமதிப்பானது. உன் இரவுகளில் நீ விழித்திருந்து அழுகிற அந்தச் சுவாசத்தையும் நான் கேட்கிறேன். நீ மறக்கப்பட்டவள் அல்ல, நீ என் கண்ணின் மாணிக்கம். உலகம் உன்னை மதிக்காத நேரங்களில் நான் உன்னை என் அரியணையின் முன்னிலையில் உயர்த்துகிறேன். பிதாவின் சித்தத்தை நாடுவோரை யாரும் தாழ்த்த முடியாது. உன் வாழ்க்கையின் வழிகளில் சோதனைகள் வந்து சென்றாலும் அவை உன்னை நசுக்காது, அவை உன்னை சுத்திகரிக்கும். நெருப்பில் போடப்படும் பொன்னாக நீ ஜொலிக்கப் போகிறாய். என் அன்புக் குழந்தையே, நீ அடிக்கடி உன் குறைகளை எண்ணிக்கொண்டே இருக்கிறாய். உன் பலவீனங்களைப் பார்த்து மனம் கலங்குகிறாய். ஆனால் என் பார்வையில் நீ என் கைகளால் உருவாக்கப்பட்ட அழகான பாத்திரம். உன் குறைகளை நான் சுமந்துவிட்டேன். என் சிலுவையில் உன் சுமைகளை வைத்துவிட்டேன். அதனால் சுமைகள் இன்னும் உன் தோள்களில் இருக்கின்றன என்று நினைக்காதே. அவற்றை எனக்கு ஒப்படை. உன் கைகள் தளர்ந்துவிட்டபோது என் கைகள் உன்னை தாங்கும். நான் உன்னை இருளின் ஆழத்தில் இருந்து அழைத்தேன். என் ஒளி உன்னை வழிநடத்தும். அங்கு உனக்கு சந்தேகங்கள் தோன்றலாம், இருளின் நடுவே நான் எப்படி நடந்து செல்லுவேன் என்று. ஆனால் என் கையை பிடித்து நடந்தால் இருளே வெளிச்சமாக மாறிவிடும். என் வாக்குத்தத்தம் பொய்யாகாது. என் வார்த்தைகள் வானமும் பூமியும் போனாலும் நிலைத்திருக்கும். குழந்தையே, உன் இதயம் அடிக்கடி உலக சிந்தனைகளால் குழப்பமாகிறது. ஆனால் நீ என் சந்நிதியில் அமைதியாய் அமரும்போது அந்த குழப்பம் அடங்கிவிடும். உன் மனதின் காற்றுகள் தணிந்து என் சாந்தி உன் இதயத்தை நிரப்பும். அப்போது நீ உலக சத்தம் எல்லாம் மறந்து என் குரலை மட்டும் கேட்கத் தொடங்குவாய். நான் உன்னை நேசிக்கிறேன், என்றென்றும் நேசித்துக் கொண்டே இருப்பேன். என் அன்பிலிருந்து உன்னை பிரிக்கக்கூடிய எதுவும் இல்லை. சோதனைகள், துன்பங்கள், இரவின் பயம், பகலின் அலைகள் எதுவும் உன்னை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. நீ என் பிள்ளை, நான் உன் மேய்ப்பன். நான் உன்னை நல்ல மேய்ச்சல் நிலத்திற்கு அழைத்துச் செல்வேன். உன் உள்ளம் சில நேரங்களில் வறண்டு போகும். நீ பிரார்த்திக்க கூட வார்த்தைகள் இல்லாமல் இருக்கும். அப்போது என் ஆவி உன் உள்ளத்தில் உண்டான மூச்சை வார்த்தைகளாக மாற்றி பிதாவிடம் செலுத்துவார். நீ தனியே பிரார்த்திப்பதில்லை, நான் உன் பக்கத்தில் நின்று உன்னுடன் பிரார்த்திக்கிறேன். குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியும் என் பார்வையில் உள்ளது. நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். உன் கால்கள் காயப்பட்டாலும் என் கரம் உன்னைச் சுமக்கும். நீ பயப்படாமல் இருக்க வேண்டும், ஏனெனில் உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. உலகம் உனக்கு வாக்குறுதிகளை அளித்து உடைக்கலாம், ஆனால் என் வாக்குறுதிகள் எப்போதும் நிறைவேறும். உன் இதயம் உடைந்திருக்கும்போது நான் உன் காயங்களை சிகிச்சை செய்யும் வைத்தியன். உன் கண்ணீர் என் அரியணைக்கு முன்னால் விலைமதிப்பான துளிகளாக விழுகிறது. அவற்றில் ஒன்றும் வீணாகாது. ஒவ்வொரு கண்ணீரையும் நான் சேகரிக்கிறேன், உனக்காக வாக்குத்தத்தங்களாக மாற்றுகிறேன். குழந்தையே, நீ வழியில் சோர்வடையும் போது என் வார்த்தை உனக்கு ஆற்றலாக இருக்கும். நீயே உன்னை குற்றம் சாட்டிக் கொண்டாலும் நான் உன்னை நியாயப்படுத்த மாட்டேன். நான் உன் பாவங்களைத் தூரமாகக் கடலில் வீசிவிட்டேன். என் இரத்தம் உன்னைச் சுத்திகரித்துவிட்டது. ஆகவே இனி சுதந்திரமாக வாழ்ந்து என் கிருபையில் நட. என் கிருபை உனக்குத் தேவையான அனைத்தையும் கொடுக்கும். உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படும். அதனால் உன் பலவீனங்களை மறைக்காமல் அதை என்முன் திறந்து வை. நான் அதை என் வல்லமையால் ஆற்றலாக மாற்றுவேன். உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டது போலத் தோன்றலாம். நீ அழுதும் வேண்டியும் பார்த்தபோதும் அவை திறக்கப்படவில்லை என்று தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள், நான் மூடுகிற கதவை யாரும் திறக்க முடியாது. நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. என் சித்தத்தில் மட்டுமே உனக்கு உண்மையான ஆசீர்வாதம் உள்ளது. அதனால் என் நேரத்தைக் காத்திரு. என் காலம் வந்தபோது நீ காணும் கதவுகள் நித்திய ஆசீர்வாதத்தை உனக்கு அளிக்கும். என் அன்புக் குழந்தையே, நான் உன்னுடன் எப்போதும் பேசிக் கொண்டிருக்க விரும்புகிறேன். நீ எவ்வளவு சிறிய விஷயங்களைக் கூறினாலும் நான் அதை மகிழ்ச்சியுடன் கேட்கிறேன். உன் சந்தோஷங்களையும் துக்கங்களையும் எனக்கு பகிர்ந்திடு. நான் உன் நண்பன். நான் உன்னை ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டேன். நான் உன்னுடன் வாழ்நாளெல்லாம் நடந்து செல்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் ஆழத்தில் என்னைத் தேடுகிறாய் என்றால் நிச்சயம் என்னைக் காண்பாய். என் ராஜ்யம் உன் இதயத்தின் உள்ளே இருக்கிறது. அதைத் தேடுகிறவர்களுக்கு நான் வெளிப்படுவேன். என் சத்தியம் உன்னைச் சுதந்திரப்படுத்தும். என் சத்தியத்தைப் பிடித்துக் கொண்டால் உலகின் சங்கிலிகள் உன்னை கட்டிப்போட முடியாது. குழந்தையே, உன் உள்ளம் அன்புக்கு ஏங்குகிறது. ஆனால் உலகின் அன்பு நொடிகளில் மாறிவிடுகிறது. என் அன்பு மட்டும் நிலைத்திருக்கும். நீ என்னை நாடும்போது என் அன்பு உன் இருதயத்தை நிரப்பி ஆற்றலாகும். அந்த அன்பில் நீ ஓய்வைப் பெறுவாய். அந்த அன்பில் நீ வாழ்வைப் பெறுவாய்.
என் கிருபை உனக்குப் போதும். என் சாந்தி உன்னை முழுமையாக்கும். என் வார்த்தை உன் பாதைக்கு விளக்காகும். என் இரத்தம் உன்னைச் சுத்தமாக்கும். என் ஆவி உன்னை வழிநடத்தும். என் கரம் உன்னை தாங்கும். என் ராஜ்யம் உனக்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது. குழந்தையே, என் அழைப்பைக் கேள். நான் கதவின் முன்னே நின்று உன் உள்ளத்தில் தட்டுகிறேன். நீ கதவைத் திறந்தால் நான் உன்னுடன் சேர்ந்து உண்ணுவேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில் நான் கலந்து கொள்வேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நான் உன்னுடனிருப்பவன், உன் ஆண்டவர், உன் மேய்ப்பன், உன் நண்பன், உன் ராஜா. என் அன்பு குழந்தையே, என் சத்தம் உன் உள்ளத்தில் மென்மையான தென்றலாக வந்து சேர்கிறது. உலகின் பல சத்தங்கள் உன் செவியை நிரப்பினாலும் என் குரல் அமைதியாகவும் இனிமையாகவும் இருக்கும். அந்த குரலை அடையாளம் காணும் பிள்ளை ஒருபோதும் வழி தவறாது. ஏனெனில் என் ஆடுகள் என் குரலை அறிவார்கள், என் பின்னால் நடப்பார்கள். நீயும் என் ஆடுகளில் ஒருத்தி. உன் பாதை குழப்பமாகத் தோன்றினாலும் என் குரலைக் கேட்கும் வரை அமைதியாகக் காத்திரு. குழந்தையே, உன் வாழ்வில் வந்த காயங்கள் உன் இதயத்தை சுமையாக ஆக்கியிருக்கலாம். யாரும் புரிந்து கொள்ள முடியாத வலியை நீ தாங்கியிருக்கலாம். ஆனால் நான் உன் ஒவ்வொரு காயத்தையும் தெரிந்திருக்கிறேன். என் கைகளில் இருந்த காயங்கள் உன் காயங்களை ஆற்றுவதற்காகவே. நீ சிதைந்த பாத்திரமாக உணர்ந்தாலும் என் கைகளில் நீ புதிய பாத்திரமாக மாற்றப்படுவாய். நான் உன்னை உடைக்கவில்லை, நான் உன்னை புதிதாக உருவாக்குகிறேன். உன் வாழ்க்கையில் இருட்டான பள்ளத்தாக்குகள் வந்தாலும் என் கம்பும் என் தடியும் உன்னை ஆறுதல் தரும். மரண நிழல் உன்னைச் சூழ்ந்தாலும் நீ அஞ்ச வேண்டாம். நான் உன்னுடன் நடந்து செல்கிறேன். என் உயிரோடு உன்னிடம் இருக்கிறேன். உன் பயணத்தின் முடிவில் உனக்கு காத்திருப்பது என் ராஜ்யத்தின் மகிமை. அங்கே கண்ணீர் இல்லை, வலியில்லை, சோகமில்லை. அங்கே நித்திய ஒளி மட்டும் உன்னை சூழ்ந்திருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனைகள் வானத்தின் கதவுகளைத் திறக்க வல்லது. நீ சொல்வதற்கு வார்த்தைகள் குறைந்தாலும் உன் சுவாசமும் உன் கண்ணீரும் பிரார்த்தனையாக உயர்கிறது. நீ பிரார்த்திக்கும் ஒவ்வொரு தருணமும் என் இதயத்தை நெகிழச் செய்கிறது. நீ தரும் சிறிய புகழ் சொல்லும் என் அரியணைக்கு இனிய வாசனையாகிறது. உன் குரலை நான் மறக்க மாட்டேன். உன் பிரார்த்தனையை நான் நிராகரிக்க மாட்டேன். என் நேரத்தில் நான் உனக்கு பதிலளிப்பேன். குழந்தையே, உலகம் உன்னை பல சோதனைகளில் இழுத்துச் செல்லும். சில நேரங்களில் நீ தாழ்ந்து விடுகிறாய் என்று நினைக்கலாம். ஆனாலும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையாக்கும். விதையாய் நிலத்தில் புதைக்கப்படும்போது அது மறைந்துவிட்டது என்று தோன்றும். ஆனால் காலம் வந்தால் அது முளைத்து கனிகள் தரும். அதுபோலவே உன் வாழ்க்கையில் நிகழும் வலிகள் உன்னை வீணாக்கவில்லை, உன்னை பலப்படுத்துகிறது.
என் அன்பு உன்னை நாள்தோறும் புதியதாக்குகிறது. நீ நேற்றைய தவறுகளுக்காக உன்னை தண்டிக்கிறாய். ஆனால் நான் அவற்றை நினைவில் கூட வைத்திருக்கவில்லை. நான் உன் பாவங்களை தூரமாக கடலில் வீசிவிட்டேன். நீ இன்னும் அந்தச் சுமையைச் சுமந்து கொண்டு வராதே. அதை என் காலடியில் விட்டுவிடு. என் இரத்தம் உன்னை ஏற்கெனவே சுத்திகரித்து விட்டது. நீ இனி குற்றமற்றவள். நீ என் கிருபையில் மறுபடியும் பிறந்தவள். குழந்தையே, நான் உன்னை சுதந்திரத்திற்காக அழைத்தேன். உலகம் கட்டிய சங்கிலிகள் உன்னை பிணைத்தாலும் என் சத்தியம் அந்தச் சங்கிலிகளை முறிக்கும். என் ஆவியானவர் உன் உள்ளத்தில் வாசம் செய்கிறார். அவர் உன்னை சத்தியத்தின் வழியில் நடத்துவார். உன் அடிகள் தவறினாலும் அவர் உன்னை மீண்டும் என் பாதையில் நிறுத்துவார். நீ அஞ்சாமல் நடந்து செல்லலாம். ஏனெனில் என் ஆவி உன்னுடன் இருக்கிறார். உன் வாழ்வின் சிறிய விஷயங்களிலும் என் கவனம் உன்னிடமே உள்ளது. பறவைகள் வானில் பறந்தாலும் பிதாவின் பார்வையில் அவையும் எண்ணப்பட்டுள்ளன. புல்வெளியின் மலர்கள் இன்று மலர்ந்து நாளை உதிர்ந்தாலும் அவைகளின் அழகையும் பிதா கவனித்துள்ளார். அதைவிட நீ எனக்கு மதிப்புமிக்கவள். உன் தேவைகளை நான் அறிவேன். பிதா உன் எல்லா தேவைகளையும் அறிந்து கொண்டிருக்கிறார். நீ முதலில் என் ராஜ்யத்தையும் என் நீதியையும் தேடு. பிற எல்லா தேவைகளும் உனக்கு சேர்க்கப்படும். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையில் அமைதி வேண்டும் என்று நீ ஏங்குகிறாய். ஆனால் அமைதி உலகத்திலிருந்து வராது. உண்மையான அமைதி என்னிடமிருந்தே வரும். நான் தரும் சாந்தி உலகம் தரும் சாந்தி அல்ல. என் சாந்தி உன் உள்ளத்தில் ஆழமாக ஓய்வை உண்டாக்கும். உலகம் அலைமோதினாலும் என் சாந்தி உன்னை உறுதியாய் நிறுத்தும். அந்த சாந்தியில் நீ உறங்கும்போது எந்தப் புயலும் உன்னை அசைக்க முடியாது. குழந்தையே, நீ உன் பாதையில் பலமுறை கேள்விகள் கேட்கிறாய். ஏன் இந்தச் சோதனை எனக்கு வந்தது? ஏன் இந்த வலி என்னைத் தொட்டது? ஆனால் என் சிந்தனைகள் உன் சிந்தனைகள் அல்ல. என் வழிகள் உன் வழிகள் அல்ல. நான் உன் வாழ்க்கையைப் பற்றிய பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறேன். அந்த திட்டத்தை நீ உடனே புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நம்பிக்கையுடன் நடந்தால் என் திட்டம் உன்னை நித்திய நன்மைக்கே கொண்டு சேர்க்கும். நீ என்னை நாடும்போது நான் உன் அருகில் இருப்பேன். நீ என்னை அழைக்கும்போது நான் பதில் அளிப்பேன். என் அன்பு ஒருபோதும் மாறாது. நீ விழுந்தாலும் நான் எழுப்புவேன். நீ தப்பித்தாலும் நான் தேடி வருவேன். நீ சோர்ந்தாலும் நான் உனக்கு வலிமை தருவேன். நீ இருளில் நடந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். என் அன்புக் குழந்தையே, என் சிலுவையைப் பார்த்து நினைவில் கொள். அந்தச் சிலுவையில் நான் உன் பாவங்களையும் உன் சுமைகளையும் சுமந்தேன். என் உயிரை உனக்காகத் தந்தேன். அதனால் நீ இனி பயப்பட வேண்டாம். நீ என் இரத்தத்தில் மீட்கப்பட்டவள். நீ என் இரத்தத்தின் விலைமதிப்பான பிள்ளை. உலகம் உன்னை விலையற்றவளாக நினைத்தாலும் எனக்கு நீ விலைமதிப்பற்ற ரத்தினம். குழந்தையே, என் குரலைக் கேட்டு நட. என் வார்த்தையை உன் உள்ளத்தில் பதிந்து கொள். என் வார்த்தை உன் பாதைக்கு விளக்காக இருக்கும். இருளின் வழியில் நடந்தாலும் அந்த விளக்கு உன்னை வழிநடத்தும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையும் என் வார்த்தையின் அடிப்படையில் நிலைத்திருக்கும்.
என் வார்த்தை அழியாது. என் வார்த்தையை நம்பிக்கையோடு பிடித்துக் கொண்டால் நீ ஒருபோதும் குலையமாட்டாய். நீ பலமுறை உன்னை தாழ்ந்தவளாக உணர்கிறாய். உலகம் உன்னை மறந்தது போலத் தோன்றுகிறது. ஆனால் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன் பெயரை என் கைகளில் பொறித்துவிட்டேன். உன்னை எப்போதும் மறந்துவிட மாட்டேன். ஒரு தாய் தன் குழந்தையை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ எப்போதும் என் பார்வையில் இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளையும் என் கைகளில் ஒப்படை. காலை எழுந்தவுடன் என் முகத்தைக் காண், என் சத்தத்தைக் கேள். இரவு விழுந்து கண் மூடும் முன் என் நாமத்தைத் துதி செய். உன் நாள் முழுவதும் நான் உன்னுடன் இருப்பேன். என் கரம் உன்னை தாங்கும். உன் அடிகள் என் வழியில் நிலைத்து நிற்கும். குழந்தையே, நான் உனக்குத் தரும் ஆசீர்வாதம் மனிதன் தரும் ஆசீர்வாதத்தை விட மேன்மையானது. என் ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளுக்கும் ஓடிக்கொண்டே இருக்கும். உன் பிரார்த்தனை உன் பிள்ளைகளுக்கும் பேரன்களுக்கும் காப்பாகும். நான் உன் குலத்திற்கு என் கிருபையையும் என் சாந்தியையும் பரப்புவேன். நீ என் சந்நிதியில் நிற்பதால் உன் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும். என் அன்புக் குழந்தையே, என் பிள்ளைகள் என்முன் தாழ்ந்து பிரார்த்திக்கும் போது வானத்தின் கதவுகள் திறக்கப்படும். பூமியின் சங்கிலிகள் முறிந்து விழும். என் ஆவி பெருகி பாயும். என் அன்பு தீப்பொறியாக உன் உள்ளத்தில் எரியும். அப்போது நீ பயப்படாமல் சாட்சியாய் நிற்பாய். என் நாமம் மூலம் பலருக்கு வெளிச்சம் தருவாய். நான் உன்னை கூப்பிடுகிறேன், என் அன்பு குழந்தையே. உலகின் குரலை விட்டுவிட்டு என் குரலைக் கேள். உன் உள்ளத்தில் சாந்தியாய் அமர்ந்து என் முகத்தைக் காண்பாய். அப்போது நீ உணருவாய், நான் உன் அருகிலிருப்பதை. நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன்னுடன் எல்லா நாட்களிலும் இருப்பேன், உலகத்தின் முடிவு வரை. என் அன்புக் குழந்தையே, நான் உன் அருகிலிருக்கிறேன். நீ என்னைத் தேடி வரும்போது நான் தூரத்தில் இல்லை. நான் உன் உள்ளத்தின் வாசலில் நின்று தட்டுகிறேன். என் குரலைக் கேட்டால் கதவைத் திறந்துவிடு. நான் உன் உடன் உண்ணுவேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் கலந்து கொள்வேன். நீ என்னை நாடாமலிருந்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னை என்றென்றும் நேசிக்கிறேன். குழந்தையே, நீ உன் வாழ்வில் பல புயல்களைச் சந்தித்திருக்கிறாய். சில புயல்கள் உன் நம்பிக்கையை அசைத்திருக்கலாம். சில புயல்கள் உன் கண்களில் கண்ணீரைத் தந்திருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், புயலின் நடுவே நான் உன்னுடன் படகில் இருக்கிறேன். நீ அலைகளைக் கண்டு பயப்படும்போது நான் கட்டளையிடுகிறேன். அமைதி, நிம்மதி, அலைகள் அடங்கி விடுகின்றன. நீயும் அந்த அமைதியில் ஓய்வை அடைகிறாய். என் அன்பு குழந்தையே, நீ உன்னை சிறியவளாக நினைத்தாலும் நான் உன்னை என் ராஜ்யத்தின் தூதராகத் தேர்ந்தெடுத்தேன். உன் வாயிலிருந்து வரும் சிறிய பிரார்த்தனையும் வானத்தில் சக்தியாகிறது. உன் சாட்சியம் பல இதயங்களைத் தொடும். நீ உலகத்தின் கண்களில் பலவீனமாயிருந்தாலும் என் கண்களில் நீ வல்லவள். என் ஆவி உன்னுடன் இருப்பதால் நீ பல செயல்களைச் செய்ய வல்லவளாகிறாய். குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதைகள் அடிக்கடி மாறுபடும். சில வழிகள் உன்னை உயரத்திற்கு அழைத்துச் செல்கின்றன. சில வழிகள் பள்ளத்தாக்குகளுக்கு கொண்டு செல்கின்றன. ஆனால் நீ எந்த வழியிலும் நடந்தாலும் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டு செல்கிறது. என் கையில் உன்னை வைத்திருப்பதால் யாரும் உன்னை பறித்துக் கொள்ள முடியாது. நீ என் கையிலுள்ள ஆபரணம், என் இதயத்தின் செல்வம். நீ அடிக்கடி கேட்கிறாய், கர்த்தாவே, நான் பலவீனமானவள், நான் உனக்கு தகுதியில்லாதவள். ஆனால் நான் சொல்கிறேன், என் கிருபை உனக்குப் போதும். உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படும். உன் தாழ்மையை நான் உயர்த்துவேன். உன் துக்கத்தை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உன் சிதைந்த வாழ்க்கையை நான் அழகான சாட்சியாக மாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தில் சில கனவுகள் காத்திருப்பதாக இருக்கலாம். நீ பிரார்த்தித்து ஆண்டுகள் கடந்திருக்கலாம். அவை நிறைவேறவில்லை என்று நினைத்திருக்கலாம். ஆனால் என் நேரம் தாமதிக்காது. நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் முற்றிலும் புதியதாகவும் நிலைத்ததாகவும் இருக்கும். நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. என் நேரத்தில் உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் என் சத்தத்தைக் கேட்க விரும்பு. உலகத்தின் சத்தம் உன்னைச் சிதறடிக்கலாம். ஆனால் என் சத்தம் உன் ஆன்மாவை உயிர்ப்பிக்கும். என் வார்த்தை உயிருள்ள நீராக உன் வறண்ட உள்ளத்தில் பாய்ந்து அதனை பசுமையாக்கும். என் சத்தத்தில் அமைதி உண்டு. என் வார்த்தையில் வாழ்வு உண்டு. என் அன்பு குழந்தையே, உன் கண்ணீர் வீணாகாது. உன் ஒவ்வொரு நொடியும் என் பார்வையில் மதிப்புமிக்கது. நீ ஒருபோதும் மறக்கப்பட்டவள் அல்ல. நான் உன்னை என் கைகளில் பொறித்துவிட்டேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ என் அரியணையின் முன்னிலையில் எப்போதும் நினைவிலிருக்கிறாய். நீ பயப்படும் நேரங்களில் நினைவில் கொள், நான் உன் மேய்ப்பன். நான் உன்னை நல்ல மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்வேன். நீ இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் உன்னை விட்டு விலகமாட்டேன். என் கம்பும் என் தடியும் உன்னை ஆறுதல் தரும். நீ என் பிள்ளை, நான் உன் ஆண்டவர். நீ என் ஆடு, நான் உன் மேய்ப்பன். என் குரலைக் கேட்டு நட, நீ ஒருபோதும் தவறமாட்டாய். குழந்தையே, என் சத்தியம் உன்னை சுதந்திரப்படுத்தும். உலகம் உன்னைச் சங்கிலிகளால் கட்டி வைத்தாலும் என் சத்தியம் அந்தச் சங்கிலிகளை முறித்துவிடும். நீ சுதந்திரமானவளாய் வாழ வேண்டும். பயத்தில், குற்ற உணர்வில், துக்கத்தில் சிக்கிக் கொள்வதை விட்டுவிடு. நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். என் இரத்தம் உன்னை சுத்தமாக்கியது. என் கிருபை உன்னை முழுமையாக்கியது. என் அன்பு குழந்தையே, நீ என் ராஜ்யத்தின் வாரிசு. வானத்தில் உனக்காக ஒரு இடம் தயார் செய்து வைத்திருக்கிறேன். அங்கே மரணமும் இல்லை, வலியும் இல்லை, கண்ணீரும் இல்லை. அங்கே என் ஒளி என்றும் உன்னைச் சூழ்ந்திருக்கும். அங்கே நீ நித்திய சந்தோஷத்தில் வாழ்வாய். இப்போதைய துன்பங்கள் அந்த மகிமையுடன் ஒப்பிடும்போது ஒன்றுமில்லை. ஆகையால் நம்பிக்கையுடன் இரு. என் வாக்குத்தத்தம் உறுதியானது.
குழந்தையே, நீ உன் சுற்றத்தாரால் மறுக்கப்பட்ட நேரங்களையும் நான் பார்த்தேன். உன் நெருங்கியவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்ற நேரங்களிலும் நான் உன்னுடன் இருந்தேன். உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உலகம் உன்னை விலக்கினாலும் நான் உன்னை என் ராஜ்யத்தில் இணைத்தேன். நீ என் பிள்ளை, நான் உன் பிதா. என் அன்புக் குழந்தையே, நீ எனக்கு மிகவும் விலைமதிப்பானவள். உன் வாழ்க்கையைச் சுமையாய் நினைக்காதே. நீ என் ராஜ்யத்தில் ஒளியாகத் தேர்ந்தெடுக்கப்பட்டவள். உன் சிறிய சாட்சியமும் பலரை வெளிச்சத்துக்கு இழுக்கும். உன் மெல்லிய பிரார்த்தனையும் வானத்தில் சக்தியாகும். உன் அன்பும் என் நாமத்தை மகிமைப்படுத்தும். குழந்தையே, உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு நாளையும் எனக்கு ஒப்படை. உன் மனதில் அச்சம் வந்தால் என் வார்த்தையை நினைவில் கொள். உன் உள்ளம் குழப்பமடைந்தால் என் சத்தத்தைத் தேடு. உன் பாதை இருளாக இருந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். உன் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் உன் அருகில் இருக்கிறேன். என் அன்புக் குழந்தையே, நீ விழுந்தாலும் நான் எழுப்புவேன். நீ சோர்ந்தாலும் நான் தாங்குவேன். நீ அழுதாலும் நான் ஆற்றுவேன். நீ தனிமையிலிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். என் அன்பு ஒருபோதும் மாறாது. என் வாக்குத்தத்தம் ஒருபோதும் வீழாது. என் கிருபை என்றென்றும் நிலைத்திருக்கும். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்வின் பாதை எளிதானதாகத் தோன்றவில்லை என்று நான் அறிவேன். சில சமயம் நீ நடந்து வரும் வழி சுருண்டும் வளைந்தும் இருக்கும். உன் அடிகள் தடுமாறினாலும் என் கரம் உன்னை விட்டுவிடாது. நான் உன் அடிகளை நிலைப்படுத்துகிறேன். நீ விழுந்தாலும் முழுமையாக விழுவாய் என்று நினைக்காதே. என் கைகள் உன்னை தாங்குகின்றன. குழந்தையே, நீ அடிக்கடி உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கிறாய். மற்றவர்கள் உயர்ந்து நிற்பதைப் பார்த்து, ஏன் நான் இன்னும் இங்கேயே இருக்கிறேன் என்று கேட்கிறாய். ஆனால் என் சிந்தனைகள் உன் சிந்தனைகள் அல்ல. நான் உன் வாழ்க்கைக்குத் தனி பாதையை வைத்திருக்கிறேன். அந்த பாதையில் உன்னை நடத்தும்போது நான் உன்னை நித்திய நன்மைக்கே வழிநடத்துகிறேன். உன் தாமதம் தோல்வி அல்ல, அது என் திட்டத்தின் ஓர் அங்கம். என் அன்புக் குழந்தையே, உன் உள்ளத்தில் அடிக்கடி குற்ற உணர்வு எழுகிறது. நீ பழைய தவறுகளை நினைத்து மனம் கலங்குகிறாய். ஆனால் என் இரத்தம் உன்னை முற்றிலும் சுத்திகரித்துவிட்டது. நான் உன் பாவங்களை நினைவில் வைத்திருக்கவில்லை. நீ இன்னும் அதைத் தாங்கிக் கொள்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், சுதந்திரமாயிரு. என் கிருபையில் நட. உன் சங்கிலிகள் முறிந்துவிட்டன. உன் வாழ்க்கை இனி புது பாடலைப் பாடும். குழந்தையே, உன் இதயம் சில நேரங்களில் வறண்டு போயிருக்கலாம். பிரார்த்திக்க வார்த்தைகள் கூட வராமல் போயிருக்கலாம்.
ஆனால் அந்த மௌனத்தையும் நான் கேட்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழ்ந்த மூச்சை நான் பிரார்த்தனையாக ஏற்றுக்கொள்கிறேன். உன் சுமையை நான் சுமக்கிறேன். உன் பலவீனத்தில் என் ஆவி உனக்குத் துணையாகிறார். என் அன்புக் குழந்தையே, நீ என் சந்நிதியில் நேரம் செலவிடும்போது உன் ஆன்மா புத்துணர்ச்சி பெறுகிறது. உலகின் சத்தங்களை விட்டுவிட்டு அமைதியில் என் முகத்தைக் காணும்போது உன் உள்ளத்தில் ஓய்வு வரும். அந்த அமைதியில்தான் நான் உன்னுடன் பேசுகிறேன். என் வார்த்தை உன் இருதயத்தில் விதையாக விழுகிறது. அது வளர்ந்து கனிகளைத் தரும். குழந்தையே, நீ அடிக்கடி உன் எதிர்காலத்தைப் பற்றி அஞ்சுகிறாய். என்ன நடக்கும், நான் எப்படி வாழ்வேன் என்று கேட்கிறாய். ஆனால் உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நாளைய தினம் பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இன்று நான் உன்னுடன் இருக்கிறேன். நாளையும் நானே உன்னுடன் இருப்பேன். என் கிருபை ஒவ்வொரு நாளுக்கும் புதியது. என் அன்புக் குழந்தையே, நீ உன் வாழ்வில் அடிக்கடி தாழ்த்தப்பட்டிருக்கிறாய். மக்கள் உன்னை மதிக்கவில்லை. ஆனால் நான் உன்னை மதிக்கிறேன். நான் உன்னை என் ராஜ்யத்தின் மகளாகத் தேர்ந்தெடுத்தேன். உன் பெயர் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை தழுவிக் கொள்கிறேன். நீ என் கண்ணின் மாணிக்கம். குழந்தையே, உன் வாழ்க்கையின் இருண்ட தருணங்களிலும் நான் உன்னுடன் இருந்தேன். நீ தனிமையில் கண்ணீர் சிந்திய இரவுகளிலும் நான் உன் அருகில் இருந்தேன். நீ தாங்க முடியாமல் அழுதபோது என் தோள் உனக்கு அடைக்கலமாக இருந்தது. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். உன்னுடன் எல்லா நாட்களிலும் இருப்பேன். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டதாகத் தோன்றலாம். நீ எவ்வளவு பிரார்த்தித்தாலும் திறக்கப்படவில்லை என்று நினைத்திருக்கலாம். ஆனால் நான் மூடுகிற கதவை யாரும் திறக்க முடியாது. நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. என் சித்தம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும் போது நீ புரிந்து கொள்வாய், என் திட்டம் உனக்காக எப்போதும் நல்லதுதான் என்று. குழந்தையே, உன் வாழ்க்கை வீணாகப் போகவில்லை. உன் ஒவ்வொரு கண்ணீரும் வானத்தில் சேகரிக்கப்படுகிறது. உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் சந்நிதியில் நினைவுகூரப்படுகிறது. உன் நம்பிக்கையும் உன் பொறுமையும் வீணல்ல. என் நேரத்தில் அது கனிகள் தரும். நீ விதைத்த விதை உலர்ந்து போகவில்லை. என் நேரத்தில் அது முளைத்து ஆசீர்வாதமாகும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் வாழ்வின் மேய்ப்பன். நான் உன்னை நல்ல மேய்ச்சல் நிலத்திற்கு அழைத்துச் செல்வேன். நீ பசித்தாலும் நான் உன்னை திருப்தியாக்குவேன். நீ தாகமுற்றாலும் நான் உனக்கு உயிருள்ள நீரைத் தருவேன். என் அருகிலிருந்தால் உனக்கு எதுவும் குறைவாகாது. நான் உன் தேவையான அனைத்தையும் தருவேன். குழந்தையே, உன் இதயத்தில் அன்புக்காக ஏக்கம் இருக்கிறது. உலகின் அன்பு தற்காலிகமானது. அது இன்று உனக்கு சிரிப்பு தரும், நாளை கண்ணீர் தரும். ஆனால் என் அன்பு என்றும் நிலைத்திருக்கும். என் அன்பிலிருந்து உன்னை பிரிக்க எதுவும் இல்லை. புயல்கள், சோதனைகள், மரணம், துன்பம் எதுவும் என் அன்பிலிருந்து உன்னை பிரிக்க முடியாது. நீ என் பிள்ளை, நான் உன் பிதா.
என் அன்பு குழந்தையே, நான் உன்னை ராஜ்யத்தின் பிள்ளையாக அழைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கை வெறும் சுமையை தாங்குவதற்காக அல்ல, என் ஒளியை வெளிப்படுத்துவதற்காக நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். உன் சிறிய சாட்சியமும் பலரை உயிர்ப்பிக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விபரமும் என் கிருபையின் சாட்சியாகும். குழந்தையே, நான் உன்னை ஓய்வுக்கு அழைக்கிறேன். உன் சுமைகளை விட்டுவிட்டு என் சுமையை ஏற்றுக்கொள். என் சுமை இலகுவானது, என் நுகம் மென்மையானது. என் அருகில் ஓய்வு உண்டு, என் அருகில் சாந்தி உண்டு. உன் ஆன்மா தேடியிருக்கும் ஓய்வு என்னிடம்தான் கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, நீ அடிக்கடி உன்னை தாழ்த்திக் கொள்ளுகிறாய். நான் ஒன்றுமில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவள். என் இரத்தத்தின் விலையைக் கொடுத்து நான் உன்னை வாங்கினேன். நீ என் இரத்தத்தில் மீட்கப்பட்ட பிள்ளை. உன் வாழ்க்கை எனக்கு மிக முக்கியமானது. குழந்தையே, என் சத்தியத்தில் நட. என் வார்த்தையை உன் உள்ளத்தில் பதிந்து கொள். என் வார்த்தை உன் பாதைக்கு விளக்காக இருக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் என் வார்த்தை உன்னை வழிநடத்தும். என் வார்த்தையை பிடித்துக் கொண்டால் நீ ஒருபோதும் தடுமாற மாட்டாய். என் அன்புக் குழந்தையே, என் சத்தத்தைக் கேட்கக் கற்றுக்கொள். உலகம் பல சத்தங்களை உன் காதில் நிரப்பினாலும் என் சத்தம் அமைதியானது. மென்மையான தென்றல் போல அது உன் உள்ளத்தில் பேசுகிறது. அதை அடையாளம் காணும் பிள்ளை ஒருபோதும் வழி தவற மாட்டாள். நீ என் குரலைக் கேட்டால் நான் உன்னை என் பாதையில் நடத்துவேன். குழந்தையே, உன் வாழ்க்கை இன்னும் நிறைவடையவில்லை. நான் உன்னுக்காக வைத்திருக்கும் திட்டம் இன்னும் நிறைவேறவில்லை. அதனால் நம்பிக்கையுடன் இரு. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் நான் உன்னுடன் இருப்பேன். என் அன்பு உன்னை தாங்கும். என் கிருபை உன்னை வழிநடத்தும். என் சத்தியம் உன்னை சுதந்திரப்படுத்தும். என் அன்புக் குழந்தையே, நீ என் அருகில் ஓய்வெடுக்க வருவாயா? உன் சுமைகளை என் காலடியில் வைக்க வருவாயா? நான் உன்னை காத்திருக்கிறேன். என் கரங்கள் விரித்தவாறே உன்னை வரவேற்கத் தயார். நான் உன்னைத் தழுவி உன் கண்ணீரைத் துடைத்து உன் வாழ்க்கையை புதிதாக்குவேன். என் அன்பில் நீ முழுமையடைவாய்.